ரிட்டன் டெஸ்ட்டு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே நடந்துச்சு. லைசன்ஸ் இல்லாதவங்களுக்கு சைக்கிள் ஓட்டி காமிக்க சொல்லி சொன்னாங்க. சைக்கிள் ஓட்டி காமிச்சிருக்கேன். என்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்கிட்ட வந்திருக்காங்க.
பொள்ளாச்சி வருவாய் கோட்டத்தில் காலியாக உள்ள 21 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்காக தபால் மூலமாகவும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நேரடியாகவும் விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. மொத்தம் 754 பேர் விண்ணப்பித்த நிலையில் 632 விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டு எழுத்துத் தேர்வில் பங்கேற்க அழைப்பாணை விடுக்கப்பட்டது. முதற்கட்டமாக செப்டம்பர் 16 அன்று பொள்ளாச்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் 120 பேர் நேர்காணலில் பங்கேற்றனர். இவர்களுக்கு எழுத்துத் தேர்வும் ஓட்டுநர் உரிமம் இல்லாதவர்களுக்கு சைக்கிள் ஓட்டும் திறன் தேர்வும் நடைபெற்றது. இந்த தேர்வுகள் வரும் செப்டம்பர் 20 வரை நடைபெறும் என பொள்ளாச்சி வட்டாட்சியர் வாசுதேவன் தெரிவித்துள்ளார். பேட்டி வழங்கிய திப்பம்பட்டி மதுமிதா தேர்வில் பங்கேற்ற அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார்.
என்னோட பேர் எஸ் மதுமிதா. நான் திப்பம்பட்டி கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். கிராம உதவியாளர் பணிக்காக போன மாதம் விண்ணப்பம் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி தாசில்தார் ஆஃபீஸ்க்கு நேர்காணலுக்காக வந்திருக்கேன். ரிட்டன் டெஸ்ட்டு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே நடந்துச்சு. லைசன்ஸ் இல்லாதவங்களுக்கு சைக்கிள் ஓட்டி காமிக்க சொல்லி சொன்னாங்க. சைக்கிள் ஓட்டி காமிச்சிருக்கேன். என்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்கிட்ட வந்திருக்காங்க நேர்காணல் அட்டன் பண்ணுறதுக்கு.